ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி உங்களுக்கு இருக்கிறதுலே இது ரொம்ப ரொம்ப சின்ன பாடம், அலகு 5 மின்காந்த அலைகள் தான். ஸோ இதை ஃபுல்லாக படிச்சிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம இன்றைக்கி இந்த take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மின்காந்த அலைகள் 12th ஃபிசிக்ஸில் 5வது யூனிட், அப்போ அலகு 5. ஸோ இதுதான் பார்க்க போகிறோம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ண செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, ஒரு அறிவியல் சகாப்தம் முடிவுற்று அடுத்த அறிவியல் சகாப்தம் ஜோம்ஸ் கிரிக்கர் மேக்காவில் இருந்து தொடங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்பர்ட் ஜான்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஐன்ஸ்டீன், ஆமாம், ஓகே, அவர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் என்னென்ன அதில் கற்றுக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அறிமுகம் கொடுத்துருக்காங்க. அறிமுகம் படிச்சுங்க, நம்ம எல்லாத்துலேயுமே சொல்கிறது தான். ஸோ இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் மற்றும் ஆம்பியர் சுற்று விதியின் மேக்ஸ்வெல் மேற்பொருத்த தத்துவம் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ இதை பார்த்துங்க. தூண்டப்பட்ட காந்த புலம் அப்படின்னா என்னென்னு ஒரு 2 மார்க் கொஷின் கேட்பாங்க, அதுமாதிரி படிச்சிங்க. நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து தியரிட்டிக்கலாக தான் நிறையா இருக்குது. ஸோ ஆனால் பெருசாக இருக்குது. எந்தாவது பக்கம் வரைக்கும் இருக்குன்னா 271வது பக்கத்து வரைக்கும் இருக்குது. 268 தொடங்கி 271வது பக்கம் வரைக்கும் இருக்குது. பட் தெரிஞ்சுங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் இந்த குறிப்பு படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து மேக்ஸ்வெல் சமன்பாடுகளின் தொகை நுண்கணித வடிவம், இதை வந்து இதுவுமே பார்த்துங்க, ஒரு 5 மார்க் கொஷின்ஸ். இதில் வந்து இந்த சம் சொல்ல மறந்துட்டேன். எடுத்துக்காட்டு 5.1 இது ஒரு இம்பார்ட்டண்டான சம் தான். ஸோ அதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மின்காந்த அலைகள். ஓகே, மின்காந்த அலைகள் பார்த்தீங்கன்னா அலைகள்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது. அந்த ஒரு 4 லைன் இதை படிச்சுக்கங்க. மின்காந்த அலைகளின் உருவாக்கம் மற்றும் பண்பு, ஹர்ட்ஸ் ஆய்வு. ஸோ அவர் என்ன ஆய்வு பண்ணார் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பக்கம் 274 உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இந்த எடுத்துக்காட்டு சம் 5.2 வந்து ஒரு இம்பார்ட்டண்டான சம், ரொம்ப சின்னதாக இருக்குது, அடிக்கடி 2 மார்க்ஸ் கேட்டிருக்காங்க, இதை பார்த்துங்க. மின்காந்த அலைகளின் மூலங்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மின்புலம், ஓகே, இந்த எடுத்துக்காட்டு 5.3மே அடிக்கடி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. இது வேணால் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 5.4 ஒரு இம்பார்ட்டண்டான சம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறையா கொஷின் வரும். இப்போ ஃபஸ்ட் யூனிட்லேருந்து இந்த ஒரு கொஸ்டின் கேட்கலாம், செகண்ட் யூனிட்லேருந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்கலாம், தேர்ட் யூனிட்லேருந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்கலாம், ஃபோர்த் யூனிட்லேருந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்கலாம், ஃபிஃப்த் யூனிட்லேருந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஃபில்டர்ஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த கொஸ்டின் ஃபிஃப்த் யூனிட்டில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நிறைமாலையின் வகைகள், வெளியீடு மற்றும் உட்கவர் நிறைமாலை, இந்த வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த படமே நம்ம வரைஞ்சி காட்ட வேண்டியது இருக்கும். ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு வந்து சம் இருக்கும். ஓகே, இதான் லாஸ்ட்டு கொஷின். இந்த நிறமாலை தொடர் நிறமாலை, வரி நிறமாலை அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கங்க. இதில் கொடுத்துருப்பாங்க தொடர் வெளியீடு நிறமாலை, வரி வெளியீடு நிறமாலை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. வெளியீடு நிறமாலை அப்படின்னா என்ன, பட்டை வெளியீடு நிறமாலைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வரி உட்கவர் நிறமாலை, பட்டை உட்கவர் நிறமாலை, உட்கவர் நிறமாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பிரான் ஆஃப் வரிகள், பிரான் ஆஃப் வரிகள்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே படிச்சுக்கிங்க. இதெல்லாம் very very important question. So இதுதான் உங்களுக்கு இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான கொஷின். ஏன்னா ஒரு 15 பக்கம் 20 பக்கத்துக்குள்ளே தான் இந்த மொத்த யூனிட்டுமே இருக்கும். ஃபஸ்ட் யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு யூனிட் மட்டுமே 80 பக்கம். ஸோ அதனால் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பாடம் ஃபுல்லாக படிச்சிங்க. இந்த கொஷின் ரொம்ப ஆனால் இம்பார்ட்டண்டான கொஷின். 5.3 நிறைமாலையின் வகைகள் ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், அடிக்கடி வரும். தேரியான கொஷின், தியரிட்டிக்கல் கொஷின். ஸோ அதனால் இதை ஃபுல்லாக பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். இதோட இந்த பாடம் முடியுது. பாட சுருக்கம் படிச்சிங்க. இந்த பாடம் ஃபுல்லாக என்ன இருக்குன்றதை ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. கருத்து வரைபடம் வச்சு என்னன்றதை ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும், தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன கொஷின்ஸ் தெரியலையோ அதுக்கு நம்ம வீடியோஸ் போட்டுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட 5 யூனிட் முடிச்சிருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்க்கான எல்லா லிங்க்ஸுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடச்சிரும். ஸோ அது இது பண்ணிங்க. இந்த QR கோடுமே யூஸ் பண்ணி இன்னுமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா இது இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். மற்றபடி இந்த ப்ளேலிஸ்ட்டில் 10 லெசனுக்கான வீடியோஸுமே இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ப்ளேலிஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த ஸ்க்ரீனில் ஷோ ஆகும். கீழே டிஸ்கிரிப்ஷனுமே நம்ம ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்போம், லிங்க் கொடுத்துருப்போம், போய் பாருங்கள். சேனலுக்குள்ளே ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தாலுமே தெரியும். நான் 12th படிக்கிற காலங்களில் போட்ட வீடியோஸ்க்கு வந்து வாய்ஸ் ஓவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணதுனால தான் இந்த வீடியோஸ் திரும்ப எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்க டைமில். ஸோ உங்களுக்கு அது மாதிரி இதில் எதனாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வர வீடியோஸில் அதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ணலான்னு பார்த்து சரி பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு வீடியோ. வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் படிக்கிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு என்ன உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். 10 யூனிட்டுக்கான வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் எக்ஸாம்ஸ் வேறு வரப்போகுது. இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்கள். நன்றி, tata, bye. Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா 12ஆம் வகுப்பு ஃபிசிக்ஸ், அதாவது அலகு 3ல் காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் இந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்புறம் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காந்த விசை உயிர் போன்றது அல்லது ஆன்மாவை ஒத்தது. உயிரோட்டமுள்ள உடலில் ஒருமுகப்படுத்தப்பட்ட வெளிப்படுத்தப்படும் பல வகைகளில் அது மனித ஆன்மாவையோ விஞ்சி விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வில்லியம் கில்பர்ட் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இதை படிச்சுங்க. எல்லா பாடத்துமே இந்த மாதிரி ஒரு வாக்கியம் கொடுத்துருப்பாங்க, அதை எல்லா பாடத்துமே படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கற்றல் இந்த பாடத்தை நீங்கள் படிக்கும்போது என்னென்னலாம் கற்றுக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதை இது பண்ணிக்கோங்க. இந்த QR கோடுமே இப்போ இருக்க காலகட்டத்தில் இதை யூஸ் பண்ணி நம்ம புக்ஸ் எல்லாம் பார்க்கலாம், அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். ஸோ அது பாருங்கள். அடுத்து வந்து காந்தவியல் ஒரு அறிமுகம். எத்தனாவது பக்கம்னா 126வது பக்கத்தில் இருக்குது காந்தவியலுடைய அறிமுகம். ஸோ நான் எல்லா யூனிட்லையுமே சொல்கிறது தான், அறிமுகத்தை நல்லா படிச்சுங்க. அறிமுகம் உங்களுக்கு இந்த பாடத்தில் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்றத உங்களுக்கு நல்லபடியாக நல்லா ஈஸியாக சொல்லி கொடுத்துரும். ஸோ அறிமுகத்தை நீங்கள் நல்லா படிச்சிங்க. அடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற அந்த பாக்ஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். புவி காந்த புலத்தை பயன்படுத்தி திசை அறிவதற்கான பெரும்பான்மையான பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அவற்றின் கண்களில் காந்த நுண் உணர்வுகளை பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பாக்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பேஜ்லையுமே ஒரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதுவுமே பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் இதே போல் இன்னும் நிறையா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பேஜ்லுமே கொடுத்துருக்காங்க. 129வது பேஜ் இது. இதுலையுமே கொடுத்துருக்காங்க, ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் படிச்சிங்கன்னா கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஏன்னா 1 மார்க்ஸ் கேட்குறது இல்லை ஜென்ரலான கொஷின்ஸ் கேட்குறதெல்லாம் இந்தமாதிரி உங்களுக்கு தெரியுமா அந்தமாரி இதுலேருந்து தான் கேட்பாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் படிச்சிங்க. காந்தத்தின் அடிப்படை பண்பு, இது ஒரு important 5 mark question. So காந்தத்தோடைய அடிப்படை பண்பு எப்படி இருக்கும், இங்கே எஸ்ஸு நார்த்து வெஸ்ட்டு அது எப்படி எந்த திசையில் எப்பயுமே இருக்கும், அதுமாரிலாம் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு காந்தத்தின் வகைகள், காந்தம் என்னென்ன வகை இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க, இதுவுமே படித்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு காந்தத்தின் பண்புகள், காந்தத்துக்கு என்னென்ன பண்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க, அதுவுமே தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த படம்லாம் வச்சு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக புரியும். புரியல அப்படின்னா கமெண்ட்டில் போட்டு விடுங்க, நம்ம வேணால் வீடியோஸ் போடலாம். அடுத்து வந்து எடுத்துக்காட்டு சம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த சம் போடு பாருங்கள். அப்படி இல்லைனா நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் சம் இருக்குது, இந்த சம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிங்க. வடிவியல் நீளம் 12 சென்டிமீட்டர், எடுத்துக்காட்டு 3.3 இந்த எடுத்துக்காட்டு சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம், நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் நானே பார்த்துருக்கேன். ஸோ இதை படிச்சிருங்க. அடுத்து குறிப்புன்னு சொல்லிட்டு அந்த சம்முக்கு சில இன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் அதுவுமே பார்த்துக்குங்க. காந்தப்புல கோடுகள் very very important 5 mark question, காந்தப்புல கோடுகள். அதுக்கப்புறம் காந்த பாயம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்குது. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 133. காந்தப்புல கோடுகள், அடுத்து அதோட சிறப்பு நேர்வுகள், இதெல்லாமே சேர்த்து படிச்சிங்க. சீரான மற்றும் சீரற்ற காந்தப்புலம், சீரான மற்றும் சீரற்ற காந்தப்புலம் இதெல்லாமே நீங்கள் பாருங்கள். காந்த பாயம்னா என்ன, சீரற்ற காந்தப்புலம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு படம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. சீரற்ற காந்தப்புலம் அப்படின்னா என்ன, இதெல்லாம் படிச்சிங்க. 2 மார்க்ஸில் உங்களுக்கு கேட்கலாம். காந்த பாயம்னா என்ன, சீரற்ற காந்தப்பாயம்னா என்ன, சீரான காந்தப்பாயம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். நெக்ஸ்ட்டு காந்தவியலின் கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி. கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், 5 மார்க் கொஷின், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், படித்து தெரிஞ்சுக்குங்க. இந்த காந்தவியலின் கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி, இதை நான் அடிக்கடி என்னென்ன பார்த்துருப்பேன்னா எதிர்த்தகவு இருமடி விதி அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாமே கூட பார்த்துக்குங்க. வந்து 135வது 134வது பக்கத்தில் இருக்குது. நெக்ஸ்ட்டு 135வது பக்கம் காந்த இருமுனையின் அச்சுக்கோட்டில் உள்ள காந்தப்புள்ளியின் மின் காந்தப்புலம். இந்த கொஷினுமே ஒரு important 5 mark question. So இதையுமே படிச்சுக்கங்க. இது very very important 5 mark question. இந்த 3.21 காந்த இருமுனையின் காந்த சட்டகாந்தகம் அச்சுக்கோட்டில் உள்ள ஒரு புள்ளியில் காந்தப்புலம் 135வது பக்கத்தில் இருக்குது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், படம்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். காந்த இருமுனையின் சட்டகாந்தம், அது வந்து இந்த கொஸ்டின் வந்து சட்டகாந்தகம். ஓகே, இதுவும் சட்டகாந்தம் தான். இது வந்து நடுவரை கோடு, இது அச்சுக்கோடு, இது நடுவரை கோடு. ஸோ இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், சின்ன இதெல்லாம் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் படம்லாம் வரைஞ்சி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ்லாம் போடுங்க, ஒரு 9 பாக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சீரான காந்தப்புலத்தில் உள்ள சட்ட காந்தகத்தின் மீது செயல்படும் திருப்பு விசை, இதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதையுமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு 139வது பக்கத்தில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு காந்த பண்புகள், அதை நம்ம பார்க்க போகிறோம். காந்த பண்புகள் பக்கம் நம்பர் பார்த்தீங்கன்னா 141. காந்த பண்புகள் அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இதில் நான் சின்ன சின்னதாக சொல்கிறேன் பாருங்கள். காந்தமாக்கு புலம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரால் கொடுத்துருக்காங்க. அடுத்து காந்த உட்புகு திறன் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. காந்தமாக்கு செறிவு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ காந்தமாக்கு செறிவு அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க, ஓரளவுக்கு பருமன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை எழுதிட்டு இந்த ஃபார்முலா செய்யணும். அடுத்து காந்த தூண்டல் அது மொத்த காந்த புலம் அப்படின்னா என்ன, காந்த எதிர்ப்பு திறன் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த அட்டவணையுமே பார்த்துக்குங்க. அலுமினியத்தில் காந்த எதிர்ப்பு திறன் எப்படி இருக்கும், தாமிரத்தில் காந்த எதிர்ப்பு திறன் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே பார்த்துங்க. ஒவ்வொரு பொருள்லையும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு 3.8 ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், அடிக்கடி நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த சமமே போட்டு பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு 3.10, இதுவுமே இம்பார்ட்டண்டான ஒரு சம்மு. ஸோ இதுவுமே போட்டு பார்த்துக்குங்க. காந்த பொருட்களின் வகைப்பாடு. காந்த பொருட்களின் வகைப்பாடு இங்கே படிக்கணும். அது காந்த பொருட்கள் என்னென்ன வகைப்பாடு இருக்குது அப்படின்னா டையா காந்த பொருள், பாரா, மொத்தம் 3 இருக்கும்னு நினைக்கிறேன். பாரா, ஃபெர்ரோ, ஓகே, மொத்தம் 3. ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் இது. டையா காந்த பொருளின் பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா பாரா காந்த பொருளுடைய பண்புகள் எப்படி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 144. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒரு கட்டம் கொடுத்துருக்காங்க, அதுவுமே நீங்கள் பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபெர்ரோ காந்த பொருள் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே படிச்சுக்கோங்க. அடுத்து கியூரிக் விதி. கியூரிக் விதி வந்து ஒரு 2 மார்க் கொஷின், அதெல்லாமே பார்த்துங்க. ஃபேரோ காந்த பொருள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு 146வது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, அந்த பாக்ஸுமே பார்த்துங்க. 147லுமே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தற்சுழற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் ஃபெரோ காந்த பொருளின் பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து காந்த தயக்கம். பாடம் ஃபுல்லாமே காந்தம் பற்றி தான் வந்திருக்கும். காந்த தயக்கம் அப்படின்றதில் நான் 2 மார்க் மட்டும் சொல்கிறேன். இங்கே இருக்க பாருங்கள், காந்தமாக்கு புலத்தை செலுத்தும் பொழுது பொருள் அடையும் பெரும காந்தத்தன்மை புள்ளியே தெவிட்டிய காந்தமாதல் என்று வரையறுக்கப்படுகிறது. தெவிட்டிய காந்தமாதல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க் கேட்கலாம். ஸோ அதுமாதிரி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இங்கே கொடுத்துருக்காங்க காந்தமாக்கு புலம் அப்படின்னு குறித்து காந்த தேக்கு திறன் என்று வரையறுக்கப்படுகிறது. காந்த தேக்கு தன்மை அல்லது காந்த தேக்கு திறன் என்றால் என்ன? அடுத்து தயக்க இழப்பு. அடுத்து வந்து இந்நிகழ்ச்சி காந்த தயக்கம், காந்த தயக்கம் என்ன? வன் மற்றும் மென் காந்த பொருள், அதெல்லாம் பாருங்கள். இந்த படம் காட்டி இருக்காங்க வன்பொருள் மென்பொருளுக்கு. நெக்ஸ்ட் ஒரு அட்டவணை. உங்களை வந்து பண்புகள், அது ஃபெர்ரோ காந்த பொருளா, வன் ஃபெர்ரோ காந்த பொருளா, மென் ஃபெர்ரோ காந்த பொருளா, வன் ஃபெர்ரோ காந்த பொருளான்னு கேட்டிருக்க பார்த்து கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காந்த தயக்க கண்ணின் பயன்பாடு, இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ படிச்சுக்கோங்க. 4 இருக்குது போல். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சம் கொடுத்துருக்காங்க, அதுவுமே போட்டு பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வலது பெருவிரல் விதி. ஓகேவா, பக்கம் 152. வலது பெருவிரல் விதி 152வது பக்கத்தில் இருக்குது. ஸோ இது வந்து பெருவிரல் மின்னோட்ட பாயும் திசை காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு 2 மார்க் கொஷின், இது படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு பேஜில் நமக்கு மேக்ஸ்வெல்லின் வலதுகை திருகு விதி, இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், இதையுமே பார்த்துக்குங்க. நம்ம அதாவது 2 மார்க் 3 மார்க்ஸாக இந்த கேள்வி கேட்கலாம். அடுத்து வந்து பயாட் சார்ட்ஸ் விதி, பயாட் சாவர்ட் விதி. ஓகேவா, பயாட் சாவர்ட் விதி. இதில் வந்து விதி மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இது பயாட் சாவர்ட் விதியின் வரையறை மற்றும் விளக்கம். இது வந்து ஒரு very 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 important 5 mark question. So இதை வந்து அதிகமாக நம்ம எழுதுற மாதிரி இருக்காது, தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். அண்ட் அதாவது சம் போகிற மாதிரியும் கொஞ்சம் இருக்கும். ஸோ பார்த்து இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. பயட் சாவர்ட் விதியின் வரையறை மற்றும் விளக்கம், இது ஒரு 5 மார்க் கொஷின். ஸோ இதுவுமே பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து குறிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, இதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த சம் போகிறதுக்கு. நெக்ஸ்ட்டு மின்புலம் காந்தப்புலம் இது ரெண்டுக்கும் இருக்க வேறுபாடு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதுமாதிரி குறிப்பு கொடுத்துருக்காங்க, அந்த குறிப்பெல்லாம் படிச்சுக்கோங்க. மின்னூட்டம் பாயும் நீண்ட நேர கடத்தினால் ஏற்படும் காந்தப்புலம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். கொஞ்சம் டெல்டா அப்படி இப்படின்னு வரும், பட் இருந்தாலுமே புரிஞ்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இந்த கொஷினுமே படிங்க. அந்த படம் வரையணும். நெக்ஸ்ட்டு இந்த ஃபார்முலாஸ் எழுதி, நெக்ஸ்ட்டு இதில் ஃபுல்லாமே எழுதணும். இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாமே நீங்கள் எழுதி தான் ஆகணும். ஸோ எழுதிட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் ஆன்சர் வந்து ஃபைனல் ஆன்சர் இந்த இடத்துல முடியுது பாருங்கள். ஓகே, ஃபைனல் ஆன்சர் இது இங்கே முடியுது பாருங்கள். இதுதான் ஃபைனல் ஆன்சர் 3.36. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், மின்னோட்டம் பாயும் வட்ட வடிவ கம்பு சுருளின் அச்சு வழியே ஏற்படும் காந்தப்புலம். இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். பட் மேலே இருக்கிறத ஃபஸ்ட்டு படிங்க, நெக்ஸ்ட் இதை வேணால் படிக்க முடிஞ்சால் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஞ்சன் விதி. டேஞ்சன் விதி வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். டேஞ்சன் விதி அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. 2 மார்க் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு ஒன்று வருது. எடுத்துக்காட்டு 3.14, இது ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த அட்டவணை பார்த்துங்க. இடஞ்சுழியாக பாயும் மின்னோட்டம், வலஞ்சுழியாக பாயும் மின்னோட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றத இதை பார்த்துங்க. 1 மார்க்ஸில் சில ட்விஸ்டான கேள்வியெல்லாம் கேட்கும்போது இதெல்லாம் கேட்டு வச்சுருவாங்க. ஸோ அதனால தான் நான் எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களால் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிங்க. ஆனால் நல்லா படிக்கிற பசங்க நிறைய படிங்க. 12th வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆம்பியரின் சுற்று விதி, இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஆம்பியரின் சுற்று விதி. ஸோ ஆம்பியரின் சுற்று விதி வரையறை மற்றும் விளக்கம், இதில் வரையறை இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இதுக்கான ஃபார்முலா. இது பார்த்தீங்கன்னா இந்த இது படிச்சிங்க.
நெக்ஸ்ட்டு வந்து ஆம்பியரின் சுற்று விதியை பயன்படுத்தி மின்னோட்டம் பாயும் முடிவிலா நீளம் கொண்ட கம்பியினால் ஏற்படும் காந்தப்புலம், இதை கண்டுபிடிக்கிறது. இது மாதிரி இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துங்க. அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு சம்முமே கொடுத்துருக்காங்க 3.15. இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ நான் எல்லாத்துலையும் சொல்கிற மாரி தான், அந்த கொஸ்டின் மட்டும் கேட்டு அப்படியே விட்டுற மாட்டாங்க. ஸோ சம்முமே கேட்கறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அதையுமே பார்த்துக்குங்க. அடுத்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், மின்னோட்டம் பாயும் நீண்ட வரி சுருளினால் ஏற்படும் காந்தப்புலம். இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. இதுக்குமே லாஸ்ட்டாக 3.16 ஒரு சம்மு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே பார்த்துங்க. அடுத்து உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. வட்டச்சுருள், இது வந்து சும்மா ஓரளவு படித்து தெரிஞ்சுக்குங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, புரியுது அப்படின்னா இது கூட போட ட்ரை பண்ணுங்கள். வட்ட சுருள் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம நிறையா விஷயம் மோட்டர்ஸ்லாம் அதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து லாரன்ஸ் விசை. இது வந்து very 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 important 5 mark question, Lorentz விசை. ஸோ இதுவுமே பார்த்துங்க. லாரன்ஸ் விசையில் வந்து காந்தப்புலத்தில் இயங்கும் மின்துகள் ஒன்று உணரும் விசை. இந்த கொஷின் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ இதுக்கு நீங்கள் இந்த படமும் போடணும். படம் வந்து இந்த கையெல்லாம் வரி வேணாம், இந்த 3 அம்புக்குறி போதும். இந்த மாதிரி 3 அம்புக்குறி போட்டு இங்கே டீட்டா, பி, எஃப்எம், you இதெல்லாம் போட்டிங்கனாலே போதும். ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான். இங்கே இது எழுதணும், இங்கே எழுதணும், இதெல்லாம் தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஸோ படித்து எழுதுங்க. நெக்ஸ்ட்டு அது கீழேயுமே சம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். சீரான காந்தப்புலத்தின் உள்ள மின்துகள்களின் இயக்கம், இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஸ்டின் தான். நிறையா கொஸ்டின் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நீங்கள் சின்ன பசங்களை 12th standard படிக்கிறீங்க. நெக்ஸ்ட்டு காலேஜ் போகும்போது உங்களுக்கு புக்கு கூட தர மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் நிறையா கொஸ்டின்ஸ் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் பாஸ் ஆனால் போதும் அப்படின்னா சில கொஸ்டின்ஸ் மட்டும் படித்தா போதும். அதுக்கான வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். சீரான காந்தப்புலத்தின் உள்ள மின்துகளின் இயக்கம். ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். 1 2 3 4 5 6 7 8, ஒரு 8 இது இருக்குது. ஸோ பார்த்து படிச்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு கொஷின் என்னன்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு 3.19. ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ நான் டிக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான சம் 3.19. ஸோ இந்த சம்மையுமே பார்த்துக்குங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 171 இருக்குது. நெக்ஸ்ட் 173. இந்த குறிப்புகள்லாம் படிச்சுக்குங்க. இதில் வந்து ஒன்றுக்கொன்று செங்குத்தாக செயல்படும் மின்புலம் மற்றும் காந்தப்புலத்தின் மின்துகளின் இயக்கம் திசைவேக தேர்ந்தெடுப்பான். ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான சம் தான், பார்த்துக்குங்க. நான் சொல்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் சொல்கிறதுக்கு காரணம் நிறையா தடவை அந்த கேள்வியெலாம் நான் பார்த்துருக்கேன். அடுத்து இது சைக்கோட்ரான், ஓகேவா. சைக்கோட்ரான் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான 5 mark question. Very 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 நிறையா கொஷின் பேப்பர்ஸ்னு இந்த கேள்வி பார்த்துருக்கேன் நான். சைக்கோட்ரான் மின்துகளை முடுக்குவித்து அவை பெரும் இயக்க ஆற்றலை பயன்படுத்த உதவும் கருவியே சைக்கோட்ரான் ஆகும். சைக்கோட்ரான் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம், 2 மார்க்ஸ், ஓகேவா. இல்லை எழுதிருக்கீங்க.
இதை எப்போ கண்டுபிடிச்சாங்க, உருவாக்குனாங்க, தத்துவம் என்ன, அதில் இருக்க தத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க. இந்த படம் ரொம்ப முக்கியம், இது வரையணும். ஸோ இந்த பாக்ஸு தான் போட போகிறீங்க. இதில் சும்மா ஸ்டோரி எழுதணும். இதை எழுதிட்டா முடிஞ்சிச்சு இந்த குறிப்பு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சம்மு வந்து இம்பார்ட்டன்ட். இந்த சம்மு நிறைய இதில் கேட்டுக்கிறாங்க இந்த கொஷினில் கூடவே. ஸோ இந்த சம்முமே நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து காந்தப்புலத்தில் உள்ள மின்னோட்டம் பாயும் கடத்தியின் மீது செயல்படும் விசை. இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின் தான். ஸோ இந்த படம் வரைய வேண்டியது வரும். நிறைய படம் வரைய வேண்டியது வரும். நீங்கள் ஃபிசிக்ஸ் படிக்கிறீங்கனாலே நிறைய படம் வரைய வேண்டியது வரும். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் போட வேண்டியது வரும். அது ஓரளவுக்கு பாருங்கள். நான் நிறைய வீடியோஸில் சொல்கிறது தான். புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதணுன்ற எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை எழுதுங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதுங்க. மற்றவங்களுக்குமே அது புரியணும். புரிஞ்சால் தான் நீங்கள் எழுதுறது கரெக்டுன்னு அர்த்தம். அடுத்து பிளம்மிங் இடது கை விதி. இது வந்து அடிக்கடி கேட்பாங்க. 2 மார்க் கொஷின்ஸில் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இது படிச்சிங்க. ஒன்றுக்கொன்று செங்குத்தான திசையில் உள்ளவாறும் இறுதியில் ஆள்காட்டி விரல், நடுவிரல் மற்றும் பெருவிரல் நீட்டி வைக்கும் பொழுது ஆள்காட்டி விரல் காந்தப்புலத்தின் திசையையும் நடுவிரல் மின்னோட்டத்தின் திசையையும் காட்டினால் பெருவிரல் கடத்தி உணரும் விசையின் விசையை காட்டும். இதுதான் பிளம்மிங் இடக்கை விதி. ஸோ அதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீண்ட இணையான மின்னோட்டம் பாயும் இரு கடத்திகளுக்கிடையே ஏற்படும் விசை. ஸோ இதுவுமே இம்பார்ட்டண்டான question, very very important, 3 mark question. So 5 மார்க்குமே கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ 3 மார்க் தான் அடிக்கடி கேட்டிருக்காங்க போல், கேட்டிருக்காங்க. நான் 3 மார்க்ஸ் தான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை போடுங்க, இந்த இதெல்லாம் போடுங்க. கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதனால் இது 3 மார்க்காக மாற்றிருப்பாங்க போல். நெக்ஸ்ட்டு வந்து காந்த புலத்தின் மின்னோட்டம் சுற்றின் மீது செயல்படும் திருப்பு விசை. ஸோ அதெல்லாம் நான் படிக்கல போல், பட் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கலாம். உங்கள் விருப்பம், நீங்கள் படித்தா படிங்க. ஏன்னா நான் அதை படிக்கலை, அதனால் அதை பற்றி எதுவும் சொல்ல விரும்பலை. இயக்க சுழலின் கால்வானோமீட்டர். கால்வானோமீட்டர் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். ஃபுல்லாக படித்து பாருங்கள். கால்வானோமீட்டர்ஸ்னால் என்ன, அது என்ன ஒர்க் பண்ணும் அப்படின்றத பற்றி இதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு 2-3 ஃபார்முலாஸ் அப்ளை பண்ணால் போதும். அடுத்து மின்னோட்ட உணர்திறன் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு இந்த பேராகிராஃப் 8 இந்த இது எதுனா போதும். நெக்ஸ்ட்டு மின்னழுத்த வேறுபாட்டு உணர்திறன் என்றால் என்னன்னு கேட்பாங்க. இது 8 இது எதனா போதும். 2 mark questions. Next வந்து கால்வானோமீட்டரை அம்மீட்டராக மாற்றுதல். இந்த கேள்வி நிறையா கொஷின் பேப்பர்ஸில் வரும்பா, இதை படிச்சிங்க. பக்கம் 183, கால்வானோமீட்டரை அம்மீட்டராக மாற்றுதல், அம்மீட்டரை கால்வானோமீட்டராக மாற்றுதல் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் வரும். ஸோ அதை நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். இந்த இதை வந்து எப்படி பண்ணுறது, இந்த படம் வரையணும். ஸோ இதில் ஸ்டோரிலாம் கொஞ்சம் ரைட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் இதெல்லாம் எழுதணும். ஸோ இந்த பாக்ஸ் போடணும், இந்த பாக்ஸ் போடணும். நெக்ஸ்ட்டு வந்து இருக்குது பாருங்கள், கால்வானோமீட்டரை வேர்ல்டு மீட்டராக மாற்றுதல். இந்த 2 கேள்வியில் எதனா ஒரு கேள்வி அடிக்கடி வந்துடும். அடிக்கடி இந்த கேள்வி 2 கேள்வியில் எதனா ஒன்று வந்துடும். ஸோ இது எல்லாமே படிச்சுக்குங்க. இந்த படம் வரையணும். ஸோ இதெல்லாம் போடணும். ஸோ இதெல்லாம் பார்த்து போட்டுக்குங்க.
அதான் இதோட இந்த பாடம் முடியுது. ஸோ இந்த பாடம் சுருக்கம் படிச்சிங்க. இந்த பாடத்தில் மொத்தமாக நம்ம இது வரைக்கும் என்ன தான் படிச்சிருக்கோம் அப்படின்றது ஃபுல்லாக இந்த பாட சுருக்கம் நம்ம படித்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதில் இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கால்வனாமீட்டர், அம்மீட்டர், இது வந்து ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அம்மீட்டர் கால்வனாமீட்டர் மாற்றுதல், கால்வனாமீட்டரை அம்மீட்டராக மாற்றுதல். ஸோ நெக்ஸ்ட் என்ன இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேஜ் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 90, 104, 107 இதெல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸு. ஸோ அதெல்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருமா. 90, 90ல் வந்து 90ல் பக்கம் நம்பர் 90, 90ல் மின்தடை தொடர் இணைப்பு மற்றும் பக்க இணைப்பு அது இருக்குது. ஸோ இப்போ பிடிஎஃப்பில் பேஜஸ் மாறி இருக்குது. ஸோ அதனால தான் குழப்பமாக இருக்குது. ஸோ புக்கில் நான் சொல்கிற நம்பர்ஸ்லாம் பார்த்துக்குங்க. 90, 104, 107. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஸோ இதுதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியாது. பட் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இந்த வீடியோ. இது போல் இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். வேறு ஏதாவது சப்ஜெக்ட்டில் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல விஷயம் பார்க்கலாம். இந்த வீடியோக்கான இந்த ஃபிசிக்ஸ் 12th ஃபிசிக்ஸ்க்கான first unit second unit வீடியோவும் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு 10 லெசன்ஸ் இருக்குது. 10 லெசன்ஸ்க்குமே நான் வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணி வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல விஷயமான வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி. உங்களுக்கான விமர்சனங்கள், இந்த வீடியோ குறித்து உங்களுடைய விமர்சனம் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க கமெண்ட்ஸில். அது நல்லதாக இருந்தாலும் சரி, இல்லை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணினாலும் சரி, ஸோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ அப்போ தான் குட்டாக உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வாய்ஸ் ஓவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் இப்போ உட்காந்து திரும்ப இந்த சீரியஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொன்னீங்க அப்படின்னா தான் நான் இன்னும் இதை இம்ப்ரூவ் பண்ணதுக்கே ட்ரை பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அத்தோட நல்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.